வணக்கம். இன்றைக்கி நம்ம Lalitha Kitchen சேனலில் மூலிகை பாட்டில் எண்ணெய் இது நம்ம கடைகளில் பார்த்துருப்போம். அதை எளிமையாக நம்ம வீட்டில் நம்ம கிச்சனில் இருக்கிற பொருட்களை வச்சு இந்த எண்ணெயை எப்படி நம்ம செய்கிறது அப்படின்ற இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். எளிமையாக நம்ம வீட்டில் கிடைக்கிற பொருட்களை வச்சே நாம் இதை செய்யலாம். இதை செய்கிறதுக்கு நான் என்னென்ன பொருள்கள் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். மருதாணி இலை நல்ல நிழலில் உலர்த்தி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, வேப்பிலை, துளசி இலை, நெல்லிக்காய், வெந்தயம், ரோஜா இதழ், மகிழம்பூ, செம்பருத்தி பூ, வெட்டி வேர், இதையெல்லாம் இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம முதல்ல பாட்டிலில் வெட்டி வேரை இதோட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மகிழம்பூ, அதையும் இந்த பாட்டிலில் சேர்த்துக்கலாம். இந்த அளவு நான் எடுத்திருக்கேன். இது கடையில் வாங்கினது தான் மகிழம்பூ, எனக்கு வீட்டில் கிடைக்கல. அடுத்ததாக மருதாணி இலை, இது நல்லா வீட்டில் பறித்து நல்லா நிழலில் உலர்த்தி இதை சேர்த்துருக்கேன். அதுக்கு அடுத்ததாக கருவேப்பிலை, ஒவ்வொரு இலையையும் நல்லா கழுவி நிழல்லையே உலர்த்தி இப்போ நம்ம சேர்க்குறோம். ஈரம் இல்லாமல் இதை எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை அதுவும் ஒரு கைப்பிடி அளவு, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக வேப்பிலை, ஒரு 10 வேப்பிலை நல்லா காஞ்சு இந்த அளவு வந்திருக்கு. வேப்பிலை தொட்டாலே நல்லா நொறுங்குற அளவுக்கு நல்லா உலர்ந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா உலர்ந்த இலையை நம்ம இதோட சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு அடுத்ததாக துளசி இலை, அது கொஞ்சமாக எடுத்திருக்கேன். துளசி இலை நல்லா காய வச்சு உலர்த்தினது, அதுவும் சேர்த்துக்கிருவோம். துளசி இலையை சேர்த்தாச்சு. அதுக்கு அடுத்ததாக ரோஜா இதழ், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த அளவு தான் இல்லை, கொஞ்சம் கூட குறைய இருந்தாலும் அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ரோஜா இதெல்லாம் சேர்த்தாச்சு. அதுக்கு அடுத்ததாக பூலாங்கிழங்கு அது ஆப்ஷனல் தான், எனக்கு வீட்டில் இப்போ இருந்தது அதனால் சேர்த்துக்கிட்டேன். நீங்களும் இருந்தால் சேர்த்துக்கங்க, இல்லைன்னாலும் அதனால் ஒன்றும் தப்பில்லை. அதுக்கடுத்ததாக வெந்தயம் 1 ஸ்பூன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஒரு 4 நெல்லிக்காயை கட் பண்ணி வீட்டிலையே நல்லா உலர்த்தி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக செம்பருத்தி பூ, அதுவும் நல்லா காஞ்சிருக்கு, 6 அல்லது 7 பூ இருக்கும், அதையும் நம்ம இதோட சேர்த்து எடுத்து வச்சிட்டோம். இப்போ நம்ம கடைசியாக இதில் எண்ணெயை சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் எண்ணெய் இந்த பாட்டிலுக்கு ஒரு 200 பிடிக்கும், அதனால் நான் 200 தேங்காய் எண்ணெயை நான் இதில் ஊற்றிக்க போகிறேன். இதெல்லாம் சேர்ந்து எண்ணெயில் ஒரு வாரம் 10 நாள் நல்லா ஊறும் போதே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், அதோட எசன்ஸ் எல்லாம் கொஞ்சம் இறங்கியிருக்கும். இன்னும் நாள் ஆக இந்த மூலிகை பொருள்களோட எசன்ஸ் எல்லாம் இந்த எண்ணெயில் இறங்கி அதை நமக்கு தலையில் தடவும் போது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இந்த மாதிரி இந்த எண்ணெயை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஊற்றிடலாம். 200 எண்ணெய் இந்த பாட்டிலுக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம தலைக்கு குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த எண்ணெயை மசாஜ் பண்ணுற மாதிரி தலையில் தடவிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு நம்ம சீயக்காய் போட்டு குளிச்சுக்கலாம். அது தவிர வெளியில் போகும்போது நம்ம தேங்காய் எண்ணெய் வச்சு தலைக்கு வச்சுட்டு போவோம் இல்லையா, அந்த மாதிரி கூட நம்ம இந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அருமையான மூலிகை எண்ணெய் நம்ம வீட்டிலையே இப்போ தயாரிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்னும் ஒரு அருமையான வீடியோவோட Lalitha Kitchen இல் மறுபடியும் சந்திக்கலாம். Lalitha Kitchen சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.